ஒரு புரட்சியாளன் சாதாரணமாக உருவாகிவிட முடியுமா? சாதியின் கொடுமை மோசமாக இருந்த காலத்தில் ஒரு ஒடுக்கப்பட்டவன் கல்வி கற்பது, அதில் உலக சாதனை படைப்பதென்ன அவ்வளவு சுலபமா? அனைத்து தடைகளையும் தகர்த்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவருக்கு வகுப்பில் முன்னால் இடம் வழங்கப்படவில்லை. அவர் பிளாக் போர்டு பக்கம் வந்தால் மற்ற மாணவர்கள் தள்ளி போவார்கள். அவரால் மற்றவர்கள் குடிக்கும் நீரை குடிக்க முடியாது. தன்னை படிப்பை விட்டு துரத்த நடந்த அனைத்து இன்னல்களையும் எதிர்கொண்டார். ஆனாலும் படித்தார். மெட்ரிகுலேஷன் படிப்பை முடித்த இரண்டாவது மகர் மாணவன் என்பதால் அன்று பாம்பேவின் தாபக் சாலை கொண்டாடியது. அவரே பின்னர் தேசம் போற்றும் தலைவராகவும் உருவானார். 1913ஆம் ஆண்டு இந்தியாவிலேயே முதல் மகர் மாணவனாக BA degree பெறுகிறார். பல்வேறு பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் 1915ஆம் ஆண்டு அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் MA economics.